Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேலத்தில் உள்ள, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய முருகன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் முத்துமலை முருகன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வாழப்பாடி போகிற ரூட்டில் வந்து இந்த முருகன் வந்து அமைஞ்சிருக்கிறாரு. இது வந்து மலேசியாவில் உள்ள முருகன் வந்து 140 அடி, இவங்க வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்து 146 அடியில் வந்து முருகன் வந்து சிலை ரெடி பண்ணியிருக்காங்க. அதே அவரே தான் அந்த கன்ஸ்ட்ரக்டரே தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து அந்த முருகன் வந்து சிலை செஞ்சு கொடுத்துருந்தாரு. அவ்வளோ ஒரு அற்புதமான முருகன் கோயில். ஹைட்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்கும். எனக்கு வந்து எப்பயுமே வந்து மார்னிங் போய் பார்த்துருக்கேன் நான். பட் ஈவினிங் டைமிங்கில் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னு ஆசை. ஸோ இந்த தடவை பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 4 o'clock மேலே கிளம்பி போயிருந்தோம். பார்த்திங்கன்னா ரெண்டு வியூவுமே நாங்கள் பார்த்துட்டோம். அந்த வெளிச்சத்தில் இருக்க வியூவும் பார்த்துட்டோம், இருட்டில் இருக்கிற வியூவும் நாங்கள் பார்த்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் வந்து பார்த்திங்கன்னா முத்துமலை முருகன். இந்த இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஃபஸ்ட் ஸ்டாண்ட் வந்துட்டீங்க அப்படின்னா வாழப்பாடி பஸ்ஸு, ஆத்தூர் பஸ்ஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பஸ்ஸஸ்லாம் இருக்கும். அதில் வந்து முத்துமலை முருகன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதே அந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்து இறக்கி விட்ருவாங்க. திருப்பி நீங்கள் ரிட்டர்ன் ஆகணும் அப்படின்னா அந்த அப்படியே அதுக்கு ஆப்போசிட் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து இந்த 1 to 1 இந்த மாதிரி பஸ்லாம் நிறையா வரும். ஸோ நீங்கள் அதுலேருந்து வந்துடலாம். ஒரு 1 hour travel ஆகும். பட் வந்து நீங்கள் பயங்கரமான சக்தி வாய்ந்த கோயில் முருகன் டெம்பிள். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம உலகத்துலேயே மிகப்பெரிய முருகன் கோயில் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நம்ம சேலத்துலேயே இருக்குது. உங்களால் முடியும் பார்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் நான் தைப்பூசத்துக்கு வந்து இதை அப்லோட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நான் வச்சுருந்தேன். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பால் அபிஷேகம் அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னா அங்கேயே வந்து அந்த பால் குடத்துக்கு வந்து ரேட் இவ்வளோன்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. அந்த பால் குடத்தை வாங்கிட்டு போய் நீங்கள் அந்த லிஃப்ட்டு மூலியமாக மேலே வரைக்குமே வந்து லிஃப்ட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த முருகனோட கையில் ஒரு வேல் இருக்கும் இல்லைங்களா, அந்த வேலுக்கு வந்து அந்த பால் வந்து நேராக போயிட்டு கீழே இருக்கிற முருகன் சிலைக்கு வந்து விழுகிற மாதிரி அந்த ரெடி பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள் இது வரைக்கும் லிஃப்ட்டில் போனது கிடையாது. நாங்கள் கீழே நின்று சாமியை வந்து ரசிச்சுட்டு வந்துடுவோம். அங்கே வந்து அதே மாதிரி பாத பூஜை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த டிக்கெட் கொடுப்பாங்க. அதுக்கு போய் நீங்கள் பாத பூஜைனா பக்கத்தில் போய் அந்த பாதத்தை தொட்டு சாமி கும்பிட்டுட்டு வர மாதிரியும் இப்போ வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கோயில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சுற்றி வந்து எல்லா கடைகள் எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து சாப்பிட்ற கடை இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். எந்த பிரச்சனையுமே கிடையாது. போனால் ஒரு நாள் ஃபுல்லுமே நம்ம அந்த நல்லா உட்காந்து பொறுமையாக சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அந்தளவுக்கு வந்து நீட்டாக பிளேஸ்லாம் சூப்பராக இருக்கும். நாங்கள் போன டைம் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இறங்கும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமான கூட்டம் வந்துருச்சு. ஏன்னா அந்த ஓம் சக்தி கோயில் இந்த மாதிரி போகிறவங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி கூட்டமாக ஆயிடுச்சு. விளக்கு எல்லாமே நெய் விளக்கு எல்லாமே அங்கேயே பக்கத்தில் வச்சுருப்பாங்க. நாங்கள் வாங்கி விளக்கெல்லாம் போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா பிரசாதமும் அங்கேயே கொடுத்துட்டு இருந்தாங்க. லட்டு இந்த மாதிரி கோயில்களில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. ஸோ அங்கேயே நம்ம வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். கோயில் நல்லாயிருக்கும், அமைதியாக இருக்கும். அதே மாதிரி கீழே ஒரு முருகன் இருப்பார். அது வந்து அதான் பூர்வீகமான முருகன். அவரை வச்சு தான் அந்த பெரிய முருகன் செஞ்சுருப்பாங்க. ஸோ அந்த சாமி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி. நீங்கள் கண்டிப்பாக சேலத்துக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க. Thanks for வாட்சிங்.